நடிகை மீனா பிஜேபி இணைய போறன்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்குன்னு துணை ஜனாதிபதியெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இருக்காங்க
இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி கேள்விப்பட்டது, டெல்லியில் அமைச்சர் முருகனா, எல் முருகனா, அவங்கள சந்திச்சு எல்லாம் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டது தான்.
எல்முருகன் ஜனாதிபதி எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. துணை ஜனாதிபதி
பேப்பரில் ஆனால் பெருசாக எதுவும் வரலை. அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்காருன்னு தெரியல. ஆனால் பிஜேபியில் எல்லாருமே பார்த்தா கதாநாயகிங்களாக தான் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி போடுறாங்க.
குஷ்பு போன்றவர்கள், சரத்குமார் போன்ற
குஷ்பு எல்லாமே அப்படி தான். இவன் கிடையாது, காங்கிரஸ் எல்லாமே சேர்த்து தான் சேரட்டும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், யார் வேணால் எதில் வேணால் சேரட்டும். சேர்ந்து மக்கள் செல்வாக்கு இருந்து ஜெயிச்சு நல்லது பண்ணாங்கன்னா சந்தோஷம்தான். நடிகையில் நடிகர் கூட வரலாம், யார் வேணால் நிற்கலாம்.
இந்திய குடிமகன் யார் வேணா நினைக்கலான்றீங்க.
அதனால் வரதை பற்றிலாம் வந்து நல்லது செஞ்சால் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் எங்கே யார் கூட சேர்ந்துருக்கீங்க அப்படின்றதான் முக்கியம். வெற்றி வாய்ப்பு கிட்டுன்னு நினச்சா நிற்கலாம். நின்றுட்டதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்களே, யாரையும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதுதானே வருத்தமே. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக நாங்களும் பார்த்துன்னு தான் இருக்கோம். ஜெயிச்சதுக்கப்புறம் ஜெயிக்கிற வரைக்கும் அம்மா தாயேன்னு காலில் விழுறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க. அதுதான் வருத்தம். எப்பவும் சொல்கிற மாதிரி தான், மக்கள் முட்டாளாகவே இருக்காங்க, பதட்டமாகவே வச்சுருக்காங்க.
அதாவது எல்லாரும் அரசியல் வந்து ஒன்று தெரிஞ்சுக்க, ஃபஸ்ட்டு பணம் சம்பாதிக்க என்ன வழின்னு பார்ப்பாங்க ஜனங்க. அப்புறம் படத்தில் நினைப்பாங்க புகழ் வரணும். பணம் சேர்ந்தோடனே அந்த செலவு பண்ணுறது அதை காப்பாற்றுறது என்ன வழின்னு ஒரு அரசியல் கட்சி சேருவாங்க. எது அந்த இடத்துல அந்த இடத்துல ஆட்சி எந்த அரசியல் கட்சி இப்போ குறிப்பு எத்தனை கட்சி மாட்டி தந்தாங்க. பணத்தை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு அரசியல் சேரணும், அப்புறம் நம்ம காப்பாற்ற முடியும். அரசியல் மற்ற பிள்ளை இது ஒரு பெரிய இவங்கெல்லாம் போய் சேர்றதுனால பிஜேபி ஒன்று வளர்ந்துடாது, இல்லை பிஜேபி ஒன்று ஆட்சி பிடிக்காது. சும்மா 1000ல் ஒருத்த உறுப்பினர் தான். இதெல்லாம் வந்து ஒன்று அந்த அளவுக்கு கிடையாது. இவங்க சேர்றதுனால கவர்மெண்ட்டுக்கும் லாஸுக்கு எதுவும் கிடையாது, நம்ம மக்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது இவங்க. அதனால வந்து அதெல்லாம் சேர்ந்தபடி அது பேசுறதே வேஸ்ட்டு. சாதாரண இப்போ இன்னைக்கு தான் போய் சேர்ற இந்த போட்டா போடணும், அது நடிகை இருக்குனால போட்டா போடுறாங்க. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு போய் அவங்க சந்திச்சா மட்டும் ஒன்று தலைமையில தூக்கி வச்சு ஆட போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. பிஜேபி காங்கிரஸ் எல்லாம் வந்து அவருக்கு டிஎம்கேலாம் அவள் சீக்கிரம் நீ ஒன்றும் பெரிய ஆளாக முடியாது. சொல்கிற புரியுங்களா? இதெல்லாம் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து கஷ்டப்பட்டு எல்லா கட்சியிலும் அடிப்படை உறுப்பினர் கஷ்டப்பட்டு வந்தால் தான் ஒரு பெரிய ஆளாக முடியும். எடுத்தோடனே ஆகா இல்லை கொதிக்கணும்னா கொதிக்க முடியாது. இது ஸ்டாலின் அவர்கள் கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்தார், இல்லைன்னு சொல்ல, அது தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டில். ஆனால் கட்சி இன்னைக்கு செயல்பாடுகள் சரியில்லையே. ஒரு முதல்வர் செயல்பாடு ஜெயலலிதா கூட வந்தாங்க, எப்படி செயல்பாடுகள் இருந்தது? மக்கள் ஏதாவது குறை சொன்னாங்களா? எதுவுமே குறை சொல்லலை. அவங்க செலவு பண்ணாங்கன்னா அவங்க பணத்தை வச்சு அவங்க செலவு பண்ணாங்க. கவர்மெண்ட் பணத்தை எடுத்து பண்ணி கவர்மெண்ட் கொள்ளையடிச்சு படுத்து அவங்க செலவு பண்ணுங்க. ஏன்னா சும்மாக்கு ஊழல் பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க. இது வரைக்கும் நிரூபிச்சு பண்ண முடிஞ்சுதா? பண்ண முடியல. சும்மா இங்கே வாலண்டியாக பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி இவங்க மீனா சேர்றதுனால ஒரு நாட்டுக்கு ஒரு நன்மையும் கிடையாது, வீட்டுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. அதை பற்றி நமக்கு தேவையே கிடையாது.
எந்த கட்சியில் சேர்ந்தா என்ன இருக்குது, நமக்கு ஒன்றும் கிடையாது. அதனால வந்து மீனா சேர்ந்தாங்கன்னு எல்லா கட்சிக்காரரும் போய் சேர போகிறானா, மக்கள் சேர போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. அது மட்டும் சும்மா பேருக்கு பந்தாவுக்கு பேரை போட்டுக்கலாம். இப்போ எப்படி ஒரு ஒரு பேருக்கு பிள்ளை பிஎஸ்சி பிஏ பட்டம் போடுற மாதிரி நான் பிஜேபின்னு பட்டம் போட்டேன், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இல்லை யாரும் இல்லை, ஒரு பெரிய விஷயமும் கிடையாது, பெரிய அர்த்தமும் கிடையாது. அதனால வந்து வேஸ்ட்டு.
இல்லை, அது ஒன்றும் இதெல்லாம் அரசியலில் சாதாரண நடக்கிற நிகழ்வு தான் இது. இதில் ஒரு அரசியல் கட்சியில்
அவங்க இணையத்தை வந்து பெரிய வரவேற்பு கிடைக்குமா தமிழ்நாட்டில் அப்படின்னு அது எதுக்காக?
அப்படிலாம் ஒன்றும் வரவேற்பு கிடைக்காது. மீனா என்னமோ அவ்வளோ பெரிய ஓஹோன்னு கொடி கட்டின்னு பறந்த நடிகையும் கிடையாது. ஏதோ ஹீரோயின் நடித்தாங்க, அவ்வளோதான். இப்போ அவங்க குடும்பம் செட்டில் ஆகி ஒதுங்கிட்டாங்க. இப்போ போய் அவங்க கட்சியில் சேர்ந்து அந்த கட்சியை அவங்க வளர்க்க போகிறது ஒன்றும் கிடையாது. அதனால் மீனா சேர்றதுல ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒன்றும் இல்லை. சாதாரண எப்போதும் போல் குஷ்பு சொல்கிறீங்களா, அவங்க வந்து நல்லா ஃபேமஸான ஹீரோ, அவங்கனால கொஞ்சம் பிஜேபி நன்மை கிடச்சிது. இவங்களால வந்து இவங்க சேர்றதுனால இவங்களுக்கு தான் என்ன நன்மை கிடைக்கும் மொழிய பிஜேபி கட்சிக்கு ஒரு நன்மை கிடைக்காது.
இதில் அரசியல்னா ஒரு அனுபவம் இருக்கணும். நடிகர் எல்லாம் அரசியலுக்கு வராங்க, எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. அவர் ஒருத்தர் வந்து சினிமாவை வந்து பிரச்சார மேடையாக பயன்படுத்தி மக்களை சுத்தமாக அவர் பக்கமாக இழுத்து அதுக்கப்புறம் இவங்க தான் நம்மளுக்கு உறுதியானதுக்கு அப்புறம் தான் அரசியலுக்கு வந்தார். இப்போ எல்லாருமே எடுத்தவொடனே ஒரு ஜனங்க கூட்டங்க சேர்ந்தவொடனே உடனே அரசியல் ஆனால் யாருமே நிற்கலையே. சத்யராஜ்லேருந்து சரத்குமார்லேருந்து பாக்கியராஜ்லேருந்து எவ்வளோ பேர் வந்தாங்க.
டிஆர்லாம்
எல்லாருமே டிஆர் எல்லா பேச்சாளர் அறிவாளர் எல்லாருமே தான் மக்கள் செல்வாக்கு இருக்கிறவங்க தான். வர முடியல அவங்களால. இப்போ தளபதி வந்திருக்கிறாரு. தளபதி வருவாருன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் கட்டாயம் ஏன்னா ஜனங்க எதிர்பார்க்குறாங்க அவரை. அவர் நடைமுறையில் என்ன பண்ணுறாரோ அதுக்கு அடுத்த வாட்டி அவர் வருவாரா வரமாட்டாருன்றது அவருடைய பிரச்சனை. இப்போ கமலஹாசன் கூட அரசியல் ஆரம்பிச்சாரு. ஒரு சீட்டுக்கோசரம் கட்சியை வித்துட்டார், அரவணம் பண்ணிட்டாரு. ஆனால் ஆரம்பத்தில் அரசியல் ஆரம்பிக்கும் திமுக வந்து பயங்கரமாக பேசினாரு, இவங்கெல்லாம் மாற்றணும், நிறைய விஷயங்கள்லாம் உண்டு அப்படின்னு.
டிவியெல்லாம் உடைச்சி எது டிவியெல்லாம் உடைச்ச மாதிரி அந்த
ஆமாம், எல்லாத்தையும் பண்ணார். இப்போ அவர் போய் அங்கே வாங்கிட்டு அவர் எல்லாத்தையும் மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு சீட்டு தான். ஜனங்களை வந்து பகல கையாக்குறாங்க சார். ஜனங்க யார் வந்தாலும் சரிதான். இப்போ தமிழுக்கு விரோதமானது பிஜேபின்னு எல்லாம் சொல்கிறாங்க பொதுவாக. ஆனால் அந்த பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறது தமிழன் தானே. இங்கே தானே இடம், நம்ம சீட்டு கொடுக்குறோம், அவனுக்கு கொடி தூக்குறோம், எல்லாத்தையும் பண்ணுறோம். இப்போ அதிமுக கூட வச்சுங்க, அந்த முருகருடைய மேடையில் கூப்பிட்டு அந்த பாஜக வந்து எம்ஜிஆரை, ஜெயலலிதாவை, பெரியாரை, அண்ணாவை எல்லாரையும் இழிவுபடுத்தி தான் பேசுனாங்க. அந்த மேடையில் அப்போ கூட அவங்க வந்து தன்னுடைய பொறுப்புக்கோசம் தானே காத்துட்டு உக்காந்தாங்க. தன்மானம் இல்லாத போயிடுச்சு இல்லை. அன்னைக்கு பிஜேபியில் வந்து அந்த மோடி இல்லை இந்த லேடின்னு சொன்ன ஜெயலலிதா கட்சிக்காரங்க நீ கை கட்டி வாய் பொம்மை குரங்கு பொம்மை மாதிரி இருக்கிறாங்களா, கண்ணு காது வாய் மூடி. பொறுப்பு தான் முக்கியம் அவங்களுக்கு. அரசியலில் பணம் செல்வாக்கு, சொத்தை காப்பாற்றணும், இன்னும் சொத்து சம்பாதிக்கணும், அவரை சார்ந்தவங்க அரசியலில் வரணும். இப்படிதான் ஓடுறத தவிர இனிமேல் போட்டு ஜனங்கள் நல்லதெல்லாம் கிடைக்காது சார். ஒருவேளை விஜய் வந்தால் ஒரு மாற்றம் பிறக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஒரு சில ஆள்லாம் பொதுவானவங்களாம் அவர்கிட்ட போகிறாங்க. 26க்கு அப்புறம் என்னன்றது ஒரு நல்ல ஒரு முடிவு.
உன்னை இவன் கார் இவன் கொடுக்க சொன்னான், கார் பார்க்கிங்கில் விட்டு வரணும், மெயின் தப்பு. நீ ஏன் காவல் அவன் செக்யூரிட்டி நீ ஏன் காரை ஒப்படைக்கிற?
கார் வந்து நீ பண்ண, நீ பார்க்கிங் பண்ணிட்டு வரணும். அப்போ வீல் சேர் கூட அவனை இதான் சொல்லிட்டு கூட சொல்லலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. அது வயசானவங்களுக்கு பண்ணுறது தப்பு இல்லை. காரை நீ அவங்க கிட்ட பார்த்து அப்புறம் நகை காரணம் இல்லை, ஸ்கேன் சென்டர் பண்ண அங்கே கைட்டு வச்சுட்டு நீ இப்போ வந்து இப்போ இது பண்ணிட்டு அவங்க அப்போ கூட அவனால ஒரு சவரம் கூட திருட முடியாது. அப்படி போது அது அப்புறம் தான் விசாரிச்ச போய் தான் ஆரம்ப காலகட்டத்துக்கு பேச, நம்ம வந்து பழைய இதை பேசக்கூடாது.
ஏன்னா அந்த லேடி மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு, மோசடி வழக்கு இருக்கு.
ஆரம்ப காலகட்டத்துக்கு வந்து அவன் வந்து தப்பு பண்ணா நீ கேரண்டி இல்லாமல் போலீஸ்காரங்க எப்படி, அதுவும் ஒரு அரெஸ்ட் பண்ணா ஸ்டேஷன் உள்ள போயிட்டு ஸ்டேஷனில் என்கொயரி பண்ணணும்.
சிறப்பு படை வரதுக்கான அவசியமே இல்லாமல் வந்திருக்கு.
அது சிறப்பு படை நான் ஒரு தீவிரவாதி அவனுக்கு சிறப்பு படை வர்றதுக்கு. அப்போ வந்து ஆட்சி அதிகாரம் சரியில்லை. தமிழ்நாடு ஆட்சி அதிகாரம் எந்த விஷயத்துலையுமே சரியில்லை. எல்லாம் முன்ன சாத்தான் கொலை கொண்டு எவ்வளோ பேர் கொலை வச்சு எவ்வளோ பண்ணாக்கா போலீஸ்காரங்க அராஜகம் வந்து எப்பயுமே ஒரு பணக்காரங்களுக்கு அரசியல் பதவி தான். அதாவது அந்த காலத்து மாதிரி இருக்குது. இப்போ ஏன் தெரியுமா ஒரு இப்போ வேறு மாநிலத்தில் நக்சலைட் உருவாகின காரணம் இவங்க மாதிரி பண்ண சொல்கிறா எல்லாமே நக்சலைட் உருவாகிறாங்க.
இந்த கடந்த 4 வருஷமா 24 லாக் இருந்தாங்க வந்திருக்கியா?
அதான் 25 போட்டுக்கிறாங்க, 25 லாக்கு பண்ண முடியாது. அப்போ என்ன காரணம்? அப்போ நான் என்ன சொல்கிறேன், அப்போ கோர்ட்டுலாம் இருக்கிறாங்க. இவங்க அச்சி சாவடிக்கிட்ட அப்போ இருக்கு தூக்குறதுன்னு 10 கொலை வெட்டணும்னா உள்ள கம்முன்னு ஓடுறாங்க. சும்மா சாதாரண திட்டு வழக்க, சாதாரண ஒரு திருட்டு வழக்கு திருடன் தப்பு சொல்லலை. ஆனால் வந்து திருடனை அரெஸ்ட் பண்ணி கேஸ் பண்ணு, அதை விட்டு அவனை அடிச்சு கொள்ள ஸ்டேஷனுக்கு போகிறது மெயின் தப்பு. அதாவது அது வந்து சூப்பரண்ட் இல்லை, இப்போ சிஎம் லெவலில் தான் மதிப்பு. ஏன்னா சிஎம்ல என்ன திட்டுறாங்க, இந்த போலீஸ் துறை எதுக்கு இருக்குது, போலீஸ் துறை ஒரு மெயின்டைன் பண்ண அப்புறம் எதுக்கு நீ ஆட்சி அமைக்கிற? மக்களை பாதுகாக்க போலீஸே ஒரு அராஜகமாக இருந்தாக்கா அப்புறம் நாட்டில் அங்கங்கே வெளி இதுக்கு இருக்கிற தமிழ்நாடு அமைதியான தமிழ்நாடுன்றாங்க. வெளி மாநிலத்தில் வந்து இப்போ பண்ணுற மாதிரி தீவிரவாதிகளை அடிமையாயிட்டு அப்போ என்ன பண்ணுவோம், தமிழ்நாடு தாங்குமா? இப்போ எல்லாமே நேர்மையாக சுதந்திரமாக போகிறோம் வரோம். இப்போ அந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி வேறு இடத்துலலாம் போக முடியாது, சுதந்திரமாக போக முடியாது. எங்கேயுமே எந்த மாநிலத்துமே இந்தியாவிலேயே தமிழ்நாடு மாதிரி எங்கேயும் போக முடியாது. இங்கேயே போலீஸ்கார அராஜகம் பண்ணால் அப்புறம் ஜனங்க எப்படி நடமாடும்? எதுக்கு காவல் மக்கள் கேட்ட மக்கள் என்னத்த பாதுகாப்பு கொடுக்குறாங்க? நிம்மதியான சும்மா போகிற வரவங்களை வந்து எல்லாம் மடக்கின்னு சம்பாதிச்சு சும்மா பிடி பஸ் விடுறேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட காசை பிடிக்கின்னு ஏமாத்த வேலை பண்ணி நான் கவர்மெண்ட் செய்து இப்போ எம்ஜிஆர் நகர் ரோட்டில் பாருங்கள், ரோடே சரியில்லை. 5 10 வருஷமா 20 வருஷமா அப்படியே கிடக்குது. என்ன ரோடு சாலை பண்ணிட்டு இருப்போம்? குழி பள்ளத்தில் வண்டி ஜனங்க போக வர முடியல. என்னத்த சாலை பண்ணுறாங்க? அப்புறம் என்னத்த கவர்மெண்ட் கேட்டால் நாங்கள் சிறப்பான ஆட்சி, என்ன சிறப்பான ஆட்சி நடக்குது? மக்களுக்கு பாதுகாப்பு, பாலியல் கோட்டம், சின்ன குழந்தைங்க கூட நடமாட முடியல அந்த அளவுக்கு இது. ஒரு ஸ்கூலில் போனால் காலி பண்ணுறாங்க. சொல்லி போயிடும். நேற்று இன்னைக்கு பேப்பரில் ஒரு 2 வயசு பையன் அடிச்சு காலி பண்ணிக்கிறாங்க ஸ்கூலில். ஏதோ சவுத் சைடு சிவகங்கை, அதே சிவகங்கை மாவட்டத்து தான் 2 பையன் அடிச்சு காலிப்பாங்க. அப்போ என்னத்துக்கு கவர்மெண்ட் என்னத்தை நடக்கிறாங்க, என்னத்தை கிடக்குறாங்க சொல்லு பார்ப்போம். இவ கவர்மெண்ட் என்னத்துக்கு ஆச்சு? ஜனங்கள்லாம் வெறுத்து போயிடுறாங்க. அடுத்த ஆட்சி இது எலெக்ஷன் வந்தால் கண்டிப்பாக வராது. மக்கள் அவ்வளோ கோச்சி பார்க்க இந்த என்ன ஒன்று ஏடிஎம்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு. இவங்க வந்து உட்குற்ற பற்றி கோஷ்டி முதல் நீ நாளாக பெரிய ஆளாக பண்ணினால கொஞ்சம் கடிமையாக. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்த ஏடிஎம் கட்சி எல்லாம் எல்லா ஊர் எல்லா இதுக்கும் ஒன்றும் பிரிவு இல்லாமல் பண்ணாங்கனாக்கா இதெல்லாம் எட்டு கூட பார்க்க முடியாது.
சுத்தமாக ஜனங்க அவ்வளோ வெறுத்து போயிருக்கிறாங்க. எந்த துறையில் இது இல்லை, எல்லா துறையிலும் ஒரு டாக்டர் எடுப்போம்னா ஒரு ஊசி போடுறது கிடையாது. இப்போ மாதத்துக்கு முன்னே இன்னைக்கு யூடியூப்ல ஒன்று போட்டுருக்காங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, டாக்டர் இல்லை, டாக்டர் ஹாஸ்பிட்டல். அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதுக்கு இருக்குது? அவரே போய் செக் பண்ணுற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ இருந்தாலும் கவர்மெண்ட் நடக்கிறாங்க. அவர் போனது அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் போனதுனால பார்த்ததுனால டாக்டரே வரல, நோயாளிங்க காத்துங்கிறாங்க, ஊசி இல்லை. அப்போ எதுக்கு ஹாஸ்பிட்டல், அரசு ஹாஸ்பிட்டலு ஈத்து மூட்டு போயிடலாமா? அதுக்கு அவங்க டாக்டருக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம், நர்ஸுங்க 40-50,000 சம்பளம், எதுக்கு அது சம்பளம் தேவையில்ல? மக்கள் வரி பண்ணிட்டேன். அப்புறம் மக்கள் மேலே வரி ஏற்றுறது, கொரா வரி, கரண்ட் பில் ஏற்றுறது, அநியாயமாக கரண்ட் பில்லு அநியாயமாக வரி ஏற்றுங்க. ஃப்ரீயாக கொடுன்னு பஸ்ஸு விட்டுட்டு எவ்வளோ எல்லாத்தையும் வரி ஏற்றியாச்சு, விலைவாசியும் ஏற்றியாச்சு, எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் என்னத்துக்கு இந்த கவர்மெண்ட்? இந்த கவர்மெண்ட் இருக்கிறதே வேஸ்ட்டு. அதை விட ராணுவ ஆட்சியே இருந்துட்டு போகலாம், நிம்மதியாக போகலாம், நிம்மதியாக இருக்கும், நிம்மதியாக போகலாம். ராணுவ ஆட்சி இல்லைன்னா தப்பான செயல், தப்பான செயல் இருந்தால் ராணுவ ஆட்சி பார்த்து பயப்படணும். நேரமான செயல் ராணுவ ஆட்சி பயப்பட தேவையில்லை. ராணுவ ஆட்சி எவனும் பண்ண மாட்டான். இவங்க பண்ணுறது ராணுவ ஆட்சிட்டே மோசமாக இருக்குது. ஹிட்லர் கூட அந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டான். இவங்க பண்ணுற அராஜகம் அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. பேப்பரை எடுத்து படித்தாவே மோசமான நியூஸ் தான். அதுக்கு மாதிரி நல்ல செய்தி கூட இப்போ ஒரு நல்ல செய்தி கூட கிடையாது. மக்களுக்கு அசம்பாவிதமான செய்திகள் தான் வந்து வழிய நேர்மையான செய்தி ஒன்றுமே கிடையாது மக்களுக்கு. அதனால இந்த அரைச்சி இன்னும் ஒரு 4-5 மாதம் அதுக்கப்புறம் இவங்க கவுத்து போட்டுருவாங்க. ஜனங்க சுத்தமாக எடுத்து போயிடுது. எல்லா துறையும் டிபார்ட்மெண்ட்டில் வருவாங்க, வெளுத்து போயிருக்கிறாங்க. சும்மா இவங்க நினைக்கிற நம்மள வந்துருவாங்க, நம்ம பண்ணாங்க என்ன கொடுத்தா 1000 ரூபாய் கொடுத்தாக்கா ஜனங்க ஓட்டு போட்டுருவாங்களா? அவங்க தான் கணக்கு போட்டுக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க ஜனங்க. ஏன் பொம்னாட்டிங்க கொடுக்குற ஆம்பளைங்க என்ன பாவம் பண்ணா அவங்களாம் ஓட்டு போடுறது இல்லையா? அவங்கள ஃப்ரீ பஸ் விடுற ஆம்பளைங்க 60 வயசு 65 வயசு அவங்க ஃப்ரீ பஸ் கொடு, ஃப்ரீ பஸ் கொடுக்கு. ஏன் அவங்களாம் என்ன, அவங்களாம் ஓட்டு போடல, அவங்களாம் ஓட்டு போட்டு வரல ஆம்பளைங்க. ஆம்பளைங்களாம் அவ்வளோ மற்ற தானமாக நம்ம அவங்கள. அப்போ நம்ம இருக்கிறதே வேஸ்ட். அப்போ என்ன கவர்மெண்ட் பண்ண? கவர்மெண்ட்னா எல்லாருக்கும் பொது உடைமை. அது எந்த கட்சி, நீ டிஎம்கே கட்சி இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் எந்த கட்சிக்காரனும் பொது உடைமை. அதுதான் ஒரு முதல்வருடைய ஒரு நேர்மையான ஃபஸ்ட்டு ஒரு முதல் சாசனமே. அதே நீ மீறி சொல்ல அப்புறம் என்னத்து நீ ஒரு கவர்மெண்ட்டு, நீ ஒரு ஆட்சி. ராஜாவே பேட்டி கொடுத்துக்கிறாரு யூடியூப்ல, இவர் பற்றி முதல்வர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு கட்சிக்காரனே பேசுற அளவுக்கு அந்த அளவுக்கு நீ முதல்வர் நடக்கிற. சும்மா ஷோவில் பேட்டி கொடுத்துட்டு நான் இதை பண்ணுறேன் அது பண்ணுறேன் அது பண்ணிட்டேன் என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு காலம் எவ்வளோ பஸ்ஸு டபுள் நிற்குது. இப்போ 120 பஸ்ஸு 20 பஸ்ஸு இது மின்சார பஸ்ஸு வாங்குற எதுக்கு பிரயோஜனம்? அது கோடி எவ்வளோ கோடி வேணும், அந்த எவ்வளோ கோடி லாஸு. இது வரைக்கும் மக்களுக்கு என்ன பண்ணு? ரோடு கான்ட்ராக்ட் போட்டு எந்த தண்ணி எங்கே மழை பெஞ்சா தண்ணி போகாம போகுது, எல்லா இடத்துலையும் தண்ணி போய் இப்போ அப்படியே தான் தேங்கி நிற்குது. அப்புறம் என்னத்த நீ ஆட்சி நீ என்னத்த பல இந்த பாதாள காவல் ஒன்றுமே கிடையாது. மக்கள்லாம் வெறுத்து போயிடுற, மக்கள் வரி ஏற்றிட்டு எல்லா மக்களும் வெறுத்து போயிடுற. ஆனால் கண்டிப்பாக இந்த தாட்டி வராது, வாய்ப்பே கிடையாது. 100க்கு 100% வாய்ப்பே கிடையாது. இவங்க நினச்சிறாங்க நம்ம தான் வருவோம்னு சொல்லிட்டு. ஆனால் பணம் கொடுத்தா போட்டுருவாங்க ஓட்டுன்னு. இந்த வாட்டி பணம் கொடுத்தா கூட ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க.